நீங்கள் போனையும் எடுக்கலை. அப்போ அதுக்கு மேலே அந்த பெண்ணு என்ன செய்வாங்க? நான் எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள், என்ன செய்வாங்க? பனையூர் தானே வருவாங்க, பனையூருக்கு நீங்கள் தானே வர வைக்கிறீங்க. நீங்கள் போன் எடுத்து அவங்கள்ட்ட சமரசம் பேசியிருக்கலாம், இல்லை வர சொல்லி கூட நீங்கள் பேசியிருக்கலாம், ஒரு ஆஃபீஸ் வர சொல்லி பேசியிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் நீ பின்பக்கம் போவ, இவன் முன்பக்கம் போவான். அப்போ அந்த பொண்ணு நடுரோட்டில் தானே உட்காரும். அது என்ன தப்பு இருக்குது? நான் யாரையும் நியாயப்படுத்தி பேசணும்னு நினைக்கிறேன், சரியாக பேசணும்னு நினைப்பேன் நான். நீங்கள் ஃபோனை எடுத்து பேசினா வர ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் யாரை விட்டு பேசுகிறீங்கன்னா, இவங்கெல்லாம் முப்பது வருஷமாக இருக்கிறாங்க. பில்லா ஜெகன்லேருந்து இந்த அஜித்தா இவங்கெல்லாம் முப்பது வருஷம் வந்து விஜயோட தொடர்பு இருக்கிறாங்க. யாரை விட்டு நீங்கள் பேசுகிறீங்க பார்த்தா நேற்று போனால் பாருங்க, யார் இந்த நிர்மல் குமார், அது அந்த எஃப்ஐஆர் எல்லாமே ஒரு மாதம் தலைமறைவாக தானே.
ஆதவ் அர்ஜுனா, bussyanand Aadhav Arjuna,
ஆஹா, புஷியா வந்து பின்பக்கம் ஓடி போயிட்டான் ராஜ்மோகன்.
ராஜ்மோகன் அவரா சார்?
எஃப்ஐஆர் இல்லாமல் தலைமறை வந்தோன்னா தமிழ்நாட்டு இல்லை இந்தியாவிலே ஒரே ஒரு ஆள் அவன் தான். எஃப்ஐஆர் இல்லாமல் ஒரு மாதம் தலைமுறை வந்தான். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அது?
சார் அவர் தலைமறைவாலாம் இல்லைன்னு அவருக்கு அப்புறம் விளக்கம் கொடுத்தாரு சார். அந்த சோகத்துல இருந்தேன்.
அவர் விளக்கம்லாம் தூக்கி அவன் அவன் விளக்கத்தை தூக்கி தண்டவாளத்துக்கு கீழே வைங்க அவன் விளக்கத்தை. அந்த விளக்கெல்லாம் கிடையாது. எஃப்ஐஆரே இல்லாமல் தலைமறைவாகனு இந்தியாவிலே ஒரே ஒரு ஆள் ராஜ்மோகன் மட்டும்தான்.